சுந்தரகாண்டம் சினிமா படத்திலிருந்து சில காட்சிகள். சண்முகமணி வாத்தியார் வர்றாரு ஸ்கூலுக்கு. வந்த உடனே மாதா பிதா குரு தெய்வம், அந்த குருங்கிற ஸ்தானத்துல எங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு நாங்க எவ்வளவு பாடுபட்டிருக்கோம் தெரியுமா? டேய் சண்முகமணி, என்னடா நீதான் வாத்தியாரா? நான் யாரோ புதுசா வாத்தியாருன்னு வந்தாங்கன்னு சொன்னோன்னு நான் யாருன்னு நினைச்சுக்கிட்டேன், நீதானா? ஏ பிரியா, நான் இந்த சண்முகமணி ஒன்னா படிச்சோம் தெரியுமா? என்ன சிரிப்பு! இதெல்லாம் சிரிக்கிற விஷயம் இல்லை, சிந்திக்கிற விஷயம். நானும் அவனும் ஒன்னா தான் படித்தோம். அவன் நல்லா படிக்காம இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருக்கிறான், நான் பள்ளிக்கூட வாத்தியாரா வந்துட்டு இருக்கிறேன். நமச்சிவாயம், இனிமே நானும் நீயும் ஃப்ரெண்டுங்கிறது ஸ்கூலுக்கு வெளியில 6 மணிக்கு மேலதான். என்னடா சண்முகமணி இப்படி சொல்லி போட்ட? நீ நல்லா பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல உனக்காக வெளியில வெத்தலைப்பாக்கு கடையில போய் அந்த பொட்டிக்கடை கிளவிக்கிட்ட போய் கிழங்கு வாங்கி தின்னுமில்ல, அதுக்கு 2 ரூபா பாக்கி வச்சுட்டு போனேன். அதெல்லாம் நான் தான் கட்டணும். அதெல்லாம் கொஞ்சமாவது நினைச்சு பாரு.